தாயகம் மக்கள் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் கட்சியின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
நீங்க பாத்தீங்கன்னா அரியநேந்திரன் என்கின்ற ஒரு ஆள் வந்து சொல்லுவார், நான் தான் பொது வேட்பாளர் என்று, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பொது வேட்பாளர், இவர் ஜனாதிபதி வேட்பாளர். தமிழரசு கட்சி சொல்லும் அடுத்த நாளே பொது வேட்பாளருக்கும் எங்களுக்கும் எங்கள் பொது வேட்பாளரை பற்றி எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அப்புறம் அடுத்த நாள் சுமந்திரன் சொல்றார், நாங்கள் தமிழரசு கட்சி சஜித்துக்கு தான் ஆதரவு. அப்ப இவைய ஒரு கட்சியாக தங்களுக்குள்ளேயே முதல் ஒற்றுமையாக இல்லை. சரி, அப்படி ஒற்றுமை இல்லாதவர்கள் தான் சரியா எங்களை இவியல் ஒன்றுபட்டு வாங்க நாங்க இவருக்கு போடுவோம், அவர் யாருன்றே தெரியாது. ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாங்கள் வேறையாக நிற்கிறோம், நாங்கள் வேறு இனம் என்றதை நிரூபிக்கிறதுக்கு நாங்கள் இந்த நட்சத்திர சின்னத்தில் வாக்களிச்சு ஆக வேண்டும். எங்களுக்கு விழுகிற ஒவ்வொரு வாக்கும் எங்களுடைய உரிமையை எங்களுக்கு பெற்றுத்தரும்.